Hi students, welcome to our academy. சிக்ஸ்த்தில் நேற்று, அதாவது இதுக்கு முந்தின கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துணைப்பாடம் மற்றும் இலக்கணம் கிளாஸ் பார்த்து முடிச்சிருந்தோம். இப்போ அதுக்குரிய கொஸ்டின் டிஸ்கஷன், ஓகேங்களா? துணைப்பாடம் இலக்கணம் டெப்த்தாக பார்த்துருப்போம். அது இலக்கணம் நான் புரியுற மாதிரி ரொம்ப தெளிவாக நடத்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன், ஓகேவா? இப்போ அந்த நடத்துகிற விஷயங்கள்ல இருந்து ரொம்ப சிம்பிளாக தான் கேள்வி இருக்க போகுது, ஓகேங்களா? சிக்ஸ்த்துங்கிறதுனால ரொம்ப பேசிக்கான கேள்வி. இனி அடுத்தடுத்த செவன்த்து எயித்துலாம் நம்ம வந்து என்னன்னா ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் வைக்கலாம், சரிங்களா? ஏன்னா எல்லாமே ரொம்ப சிம்பிளாக இருந்தால் ஈஸியாக தான் இருக்கும். இந்த ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின், அப்புறம் வந்து வந்து பொறுத்து கொஸ்டின், அதெல்லாம் நம்ம வைக்கலாம், ஓகே? அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகள்ல நம்ம என்ன செய்யலாம், அப்படி வைக்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல் ஒன்று எது அப்படிங்கிறது. கீழே இருக்கக்கூடிய நூல்கள்ல எது வந்து எஸ் ராமகிருஷ்ணன்? ஓகே, நம்ம படிச்ச வரைக்கும் தேர்ந்தெடுத்து பாருங்க. மொத்தம் நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. நாலு ஆப்ஷன்ஸ்ல ரெண்டு ஆப்ஷன் நீங்க இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கீங்க, சிக்ஸ்த்துலயே படிச்சிருக்கோம். புதுசு வேற எங்கேயோ படிக்கணும் அவசியம் இல்லை. சிக்ஸ்த்துலயே ரெண்டு ஆப்ஷன் படிச்சிருக்கோம். இந்த ஆப்ஷன் இந்த ஆப்ஷன் பாருங்க. தீர்க்கதரிசி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். புவி அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த ஒரு ஆங்கில நூலை வந்து மொழிபெயர்த்து எழுதியிருப்பார். கலீல் ஜிப்ரான். எஸ், கலீல் ஜிப்ரான் ஒரு நூல் இருக்கும்ல, அவர் எழுதிய நூலை வந்து மொழிபெயர்த்தவர் தான் அந்த தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி நூல் புவியரசு தான் வந்து மொழிபெயர்த்திருப்பார். அதே மாதிரி பூங்கொடி எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? காவிய பாவை, வீர சம்திங், எஸ் வீரங்கிற ஒரு வார்த்தையில ஒரு வீர காவியம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூங்கொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நூல்களை எழுதியிருப்பாங்க. அது வந்து அது வந்து பாத்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன் கிடையாது. பால்வீதி நல்லா படிச்சவங்களுக்கு தெரியும். ஓகே, பால்வீதி பத்தி நல்லா படிச்சவங்களுக்கு மேபி தெரிஞ்சிருக்கும். ஓகே, அப்துல் ரஹ்மான் எழுதியிருப்பாரு நினைக்கிறேன் பால்வீதி. இப்போ இங்க வந்து கால் முளைத்த கதைகள், இதுதான் ஆக்சுவலா ஆன்சர். கால் முளைத்த கதைகள் தான் எஸ் ராமகிருஷ்ணன் அவர் எழுதின ஒரு புத்தகம். நெக்ஸ்ட் போலாமா? அடுத்து வேலு நாச்சியார் பத்தி ஒரு கொஸ்டின். முத்து வடுகநாதர் ஆங்கிலேயர் ஆங்கிலேயர் கொல்லப்பட்ட இடம். ஃபர்ஸ்ட் முத்து வடுகநாதர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலு நாச்சியாருடைய ஹஸ்பண்ட். ஓகே, வேலு நாச்சியாருடைய ஹஸ்பண்ட் வேலு நாச்சியார். அவங்க வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை மன்னர் வேலு நா முத்து வடுகநாதருக்கு திருமணம் செய்யப்பட்டிருப்பார். அதுல ஒரு போர், ஓகே, காளையர் கோவில் அப்படிங்கிற இடத்துல ஆங்கிலேயர்களுக்கும் இந்த முத்து வடுகநாதருக்கும் போர் நடந்ததுனால என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்திருப்பார். அப்போ முத்து வடுகநாதர் ஆங்கிலேயர் காலத்தில் கொல்லப்பட்ட இடம் அப்படி என்ன பட்டோம்னா நம்மளுடைய காளையர் கோவில். சிவகங்கை நாட்டு மன்னர் தான் யாரு? நம்மளுடைய முத்து வடுகநாதர். ஓகே, திண்டுக்கல் கோபால நாயக்கர் கிட்ட தான் வேலு நாச்சியார் அடைக்கலமா இருப்பாங்க. வேலு நாச்சியார் அடைக்கலமா எங்க இருப்பாங்க? திண்டுக்கல் கோபால நாயக்கர். வேலு நாச்சியாருடைய படை தளபதி யாரு அப்படின்னு பார்த்தா தாண்டவராயர். ஞாபகம் வச்சுக்கணும். எக்ஸ்ட்ரா தகவல் இதெல்லாம் கூடுதல் தகவல்கள். வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு. ஆல்ரெடி சிவகங்கை வந்து முத்துவடுகநாதருடைய தோல்வி காரணமாக, இறப்பின் காரணமாக ஆங்கிலேயர் கைக்கு போயிருக்கும். இதுல இருந்து அங்கிருந்து மீட்ட ஆண்டுனா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. நம்மளே கேள்வி கேட்டிருந்த கமெண்ட்ஸ் நிறைய பேர் மென்ஷன் பண்ணிருந்தீங்க. போன வீடியோ கமெண்டே இதை பண்ண சொல்லியிருந்தேன். ஓகே, அதாவது ஈஸியாக படிச்சிருக்கலாம். வேலு நாச்சியார் பத்தி வேற என்ன தகவல் அப்படி பண்ண சின்ன வயசுலேயே பார்த்துக்கிட்டீங்கன்னா, அதாவது செல்லமுத்து சேதுபதி அவங்க அப்பா பேரு. சின்ன வயசுலேயே வந்து குதிரை ஏற்றம், வாள் வித்தை, வளரி வித்தை எல்லா வித்தையும் தெரிஞ்சிருக்கும்.
திருமணம் செஞ்சு கொடுத்திருப்பாங்க. அப்புறம் சண்டை சண்டை நடந்திருக்கும். அப்புறம் திண்டுக்கல் கோபால நாயக்கர் கிட்ட அடைக்கலம் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இவருடைய அமைச்சர் பெயர், வேலுநாச்சியாருடைய அமைச்சர் பெயர் இப்பதான் சொன்னேன், தாண்டவ ராயர். அடுத்து இவருடைய பெண் படைத்தளபதி பெயர் என்ன? குயிலி. பெண் படைத்தளபதி பெயர் வந்து குயிலி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வேலுநாச்சியார் பத்தி வேறு தகவல், வேலுநாச்சியாருடைய மகள் பெயர் வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளச்சி நாச்சியார். இது வந்து பெண் பிரிவு படைப்பிரிவோட தலை தளபதி தான் யாரை பத்தினா குயிலி. ஆண் படைப்பிரிவோட தளபதியாக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள் இருப்பாங்க. மருது சகோதரர்கள் இருப்பாங்க. சரிங்களா? இது எல்லாமே வேலுநாச்சியாரை பற்றி கூடுதல் தகவல்கள். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அடுத்து சிற்பக்கலையின் வகைகள் மொத்தம் நாலு கொடுத்திருப்பாங்க நம்மளுடைய எஸ் அதாவது மனம் கவரும் மாமல்லபுரம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நம்ம ஒரு டாபிக் படுத்திருப்போம். அதுல என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த மாமல்லபுரத்திற்குரிய கட்டிடக்கலைகளை பத்தி அருமையாக விவரிச்சிருப்பாங்க. யார் கட்டினது? மாமல்லபுரத்தை கட்டியவர் மாமல்லன் என்று அழைக்கப்படக்கூடிய நரசிம்மவர்மன், மகேந்திரவர்மனுடைய பையன் தான் இந்த நரசிம்மவர்மன். அப்போ இந்த மாதிரி கட்டிடக்கலைகள்ல நாலு வகையான கட்டிடக்கலைகள், மொத்த சிற்பக்கலையே மொத்தம் நாலு தான் இருக்குது. குடைவரை கோவில், கட்டுமான கோவில் சொல்லிட்டு ஒரு நாலு வகை இருக்கும். அந்த நாலுமே இருக்கக்கூடிய ஒரே இடம் அப்படின்னா நம்மளுடைய மாமல்லபுரம். அதுதான். அதனாலதான் மனம் கவரும் மாமல்லபுரம் தலைப்புல நிறைய கொடுத்திருப்பாங்க. அதுல அர்ஜுனன் தபசு அப்படி ஒரு பாறை கொடுத்திருப்ப ஞாபகம் நினைக்கிறேன். அர்ஜுனன் தபசு, அதுக்கு இன்னொரு பேர் என்ன? பகிரீதன் தவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர், இன்னொரு பேர் கூட இருக்கு. அர்ஜுனன் தபசு, பகிரீதன் தவம். வேற வந்து பாத்தீங்கன்னா பறவைகள் பறக்கிற மாதிரி, விலங்குகள் இருக்கிற மாதிரி கூடிய இருக்கக்கூடிய சிற்பங்களை வந்து பொறிச்சிருப்பாங்க. கடற்கரை ஓரமா வந்து கட்டியிருப்பாங்க. வேறு வேற என்ன தகவல் மாமல்லபுரம், அவ்வளவுதான். ஓகேவா? பல்லவர்கள் காலத்துல கட்டப்பட்டது இது ஒண்ணு. ஓகே, இப்ப சிற்பக்கலைகள் மொத்தம் நாலு வகை சிற்பங்கள் இருக்கு. நாலுமே காணப்படக்கூடிய இடம்னா அது மாமல்லபுரம். அடுத்து இந்திய நூலக அறிவியலின் தந்தை, நம்ம வந்து கிளாஸ்லயே பார்த்திருந்தோம். இந்திய நூலக அறிவியலின் தந்தை ரா அரங்கநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய பெயர்ல ஒவ்வொரு வருடமும் சிறந்த நூலகருக்கான விருது வழங்கப்படுகிறது. இவருடைய பெயர்ல சிறந்த நூலகர் அப்படிங்கிற தலைப்புல விருது வழங்கப்படுகிறது. இவருடைய பிறந்த நாள் தான், அரங்கநாதனுடைய பிறந்த நாள் தான் ஆகஸ்ட் ஒன்பது நம்ம என்னவா கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூலக தினமாக கூட கொண்டாடுறோம். நேற்று கமெண்ட் பண்ண சொன்னீங்க. ஓகே, கமெண்ட் வந்து நிறைய கன்ஃபியூஸ் இருக்கும், கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சில பேர் ஆகஸ்ட் ஒன்பது வேற வேற டேட்டை தான் சொல்லுவாங்க, ஆகஸ்ட் பன்னெண்டு தான் சொல்லுவாங்க. ப்ரீவியஸ் இயர் இந்த இயர் நடந்த ஒரு எக்ஸாம்ல வந்து இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. ஓகே, நூலக தினம் எப்பொழுது கொண்டாடுறோம் அப்படின்றது ஆகஸ்ட் ஒன்பது தான். சரிங்களா? அப்போ இவருடைய பிறந்தநாளை வந்து நம்ம நூலக தினமாக கொண்டாடுறோம். ஓகே, அப்புறம் நூலகம் டாபிக்னா பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவிலே இரண்டாவது பெரிய மிக மிகப்பெரிய நூலகம் அப்படிங்க. அதுல என்னென்ன தளங்கள்ல எட்டு ஃப்ளோர், அதாவது கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் சேர்த்து ஒன்பது தளம் இருக்கும். அது என்னென்ன விஷயங்கள் இருக்குது நம்ம பார்த்துருந்தோம். நூலகத்தை பற்றி வேற தகவல் தான் பார்த்துருந்தோம். அடுத்து பார்த்தோம், அடுத்து ஆசிய மிகப்பெரிய நூலகம், அதாவது நம்ம சென்னையில இருக்கிறது இரண்டாவது மிகப்பெரிய நூலகம். முதல் மிகப்பெரிய நூலகம் நான் எங்க இருக்கு சொல்லியிருந்தேன்? சீனாவில் இருக்கிறது தான் முதல் மிகப்பெரிய நூலகம், ஆசியா கண்டத்தில் இருக்கக்கூடிய முதல் மிகப்பெரிய நூலகம். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நூலகத்தை பற்றி நமக்கு ஒரு டாபிக்கே கொடுத்துருந்தாங்க.
கிழவனும் கடலும் என்ற ஆங்கில புதினத்துடைய ஆசிரியர். நம்ம இத்திறந்து இந்த இது ஆக்சுவலாக பார்த்துருந்தோம். கிழவன், அந்த ஒரு புக்கோடைய லோகோவே நம்ம பார்த்துருந்தோம். அந்த கிழவனும் கடலும், the old man and the sea அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோகோ போட ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் ஹெங்வே அப்படிங்கிற ஒரு நபர் தான் ஆக்சுவலாக இந்த புக்கை வந்து எழுதியிருப்பார். எர்னஸ்ட் ஹெங்வே அப்படிங்கிற ஒரு நபர் தான். இவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய காலம், இவருடைய இது எல்லாமே முன்னாடி கொடுத்துருப்பாங்க. இது ஆக்சுவலாக தமிழ்ல மொழிபெயர்த்து வச்சிருப்பாங்க. ஓகே, அதுதான் நமக்கு துணை பாடமாக கொடுத்துருப்பாங்க. இந்த எர்னஸ்ட் ஹெங்வே எழுதிய கிழவனும் கடல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நோபல் பரிசு, லிட்ரேச்சருக்கான நோபல் பரிசை வந்து இந்த நூல் தான் பெற்றிருக்கும். ஓகே, அடுத்து பார்க்கலாமா? அடுத்து நிலம், ஆஹா, அருமையான ஒரு கொட்டேஷன். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி வரும். ஓகேங்களா? இதுல வந்து பஞ்ச பூதங்களையும் வந்து ஒரு நூல்ல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதுதான் சொல்றாங்க. நிலம், தீ, நீர், வலினா என்ன சொன்ன? காற்று சொல்லியிருந்தேன். விசும்பு அப்படின்னு என்ன? ஆகாயத்தை சொல்லியிருந்தேன். ஓகே, இது எல்லாமே சொல்லியிருந்தாங்க. தொல்காப்பியத்துல அதெல்லாம் குறிப்பிட்டிருப்பாங்க. முக்கியமான ஒரு பாடல். அதாவது பஞ்சபூதங்களும் அடங்கி ஒரு, அது அறிவியல் கருத்துக்கள் தமிழ்ல வந்து நிறைய நூல்களை இடம்பெற்றிருக்கும் சொல்லுவாங்க. அதுல தொல்காப்பியம் கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறிவியல் கருத்துக்கள் இடம்பெற்றுள்ள வேற வேற நூல்களை வந்து நம்ம பார்த்திருந்தோம். ஓகே, திருப்பாவை பார்த்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலையில சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஓகே, இந்த வானியல் தொடர்பான கருத்துக்கள் எல்லாமே சிறுபாணற்று படையில வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி கூறும் நூல் என்ன? அதாவது நான் நரம்புங்கிற வார்த்தை வந்தாலே கண்ணை மூடிட்டு எதை போட்டுருங்க, நற்றிணை போட்டுருங்க. நரம்புங்கிற வார்த்தை வந்தாலே கண்ணை மூடிட்டு நற்றிணைங்கிற வார்த்தை போட்டுருங்க. ஏன்னா வந்து இந்த கதை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, சுறாமீனை தாக்கி ஒருத்தருக்கு வந்து அடிபட்டிருக்காமா, அதை வந்து வந்து ஒரு நரம்பை வச்சு தச்சிருப்பாங்களாமா. இந்த பாடல் வரிகளை தான் அதை வந்து சொல்லிருப்பாங்க. கோட்டு சுறா தாக்கின் அப்படிங்கிற ஒரு பாடல் வரியில நரம்பு தைத்துங்கிற ஒரு பாடல் வரி வரும். அதுல நரம்புங்கிற வார்த்தையை பார்த்தாலே என்ன சொல்லி சிக்ஸ்த்துல வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. நற்றிணையில வந்து நமக்கு வந்து இந்த நரம்புனால் தைத்த பாடல் வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க. இதுக்கும் நான் ஷார்ட்கட், நான் இது நரம்பு நற்றிணை சொன்னேன், அதே மாதிரி இதுக்கும் நான் ஷார்ட்கட் சொல்லிட்டு இருந்தேன். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆறு கடல் நீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேத்தே நம்ம வந்து ஷார்ட்கட் படிச்சிருந்தோம். அதாவது ஆழ அமுக்கினா குடத்துக்குள்ள தண்ணிக்குள்ள ஆழ அமுக்கி குடத்தை அமுக்கி அது தண்ணி வந்து மூக்கணும், முகக்கணும்னா கோரணும்னு அர்த்தம். ஓகே, அப்போ இந்த இடத்துல யார் தான் யார் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணியை எடுத்துக்குவாங்க அப்படின்னா பெண்கள் தான் இதை எடுத்துக்குவாங்க. அதன் அடிப்படையில திருவள்ளுவர் ஆனா வந்துடுறாரு, கம்பர் ஆனா வந்துடுறாரு, கிரந்தையார் ஆனா வந்துடுறாரு. அப்ப பெண் புலவர்கள்னா ஔவையார் மட்டும்தான் இருக்கிறாரு, ஔவையார் வந்துடுறாரு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனை அப்படிங்கிறாங்க. தமிழ் மொழியில நம்ம இலக்கண டாபிக்ல ஃபர்ஸ்ட் இனிஷியலா நம்ம ஒரு இமேஜ் வச்சு நம்ம பார்த்திருந்தோம். என்ன பார்த்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணத்துல எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அந்த எழுத்துக்கள் தான் சேர்ந்ததுதான் சொல், சொல் தான் சேர்ந்ததுதான் பொருள். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஸ்டேஜா மாறிட்டே இருந்தது. அதன் அடிப்படையில மொத்தம் ஐந்து வகைகளாக தொகுக்கப்படுது. அப்போ என்னதான்? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லுவோம். அணி தான் கடைசியா இருக்கக்கூடிய ஒரு இலக்கண வகைகள்ல ஒண்ணு. அணி அப்படின்னா அழகுன்னு சொல்லுவோம். தமிழுக்கு இருக்கக்கூடிய மொத்த விஷயத்தையும் அழகாக கோர்வை கொடுப்பதற்கு அந்த எழுத்துங்கிறது நம்ம அதுதான் நம்ம இன்னைக்கு படிச்சிருந்தோமே. இதை சம்பந்தம் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். அதான் என்ன எழுத்து, முதல் எழுத்து, சார்பு எழுத்து, இது எல்லாமே வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மெய்யெழுத்தோடைய கால அளவு. நான் சொல்லியிருந்தேன் இந்த மாத்திரை அப்படிதான் கால அளவை குறிப்பாங்க. நம்ம இப்ப எப்படி செகண்ட்ஸ், மினிட்டு அப்படிதான் நம்ம சொல்றோமா, அதே மாதிரி தமிழ் இலக்கியங்கள், தமிழ் தமிழ் இலக்கணத்துல என்ன சொல்லுவாங்கன்னா மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கால அளவை எத்தனை மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மாத்திரை அப்படின்னா எத்தனை எத்தனை செகண்ட் அப்படின்னு சொல்லாம அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த கண் இமை, கண் இமை வந்து மூன்று திறக்கக்கூடிய நேரத்திலையும், கை ஒரு நொடித்தல், அதாவது சொடக்கு போடுறோம்னு சொல்றோமா அந்த இது. ஓகே, இந்த இந்த ஒரு செகண்ட், அந்த ஒரு செகண்ட் கொஞ்சம் கம்மியானது தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத்திரை அப்படின்னு சொல்றோம். அப்போ மெய் மெய் எழுத்து எத்தனை மாத்திரை அளவு, நம்ம ஒவ்வொரு எழுத்தையும் நம்ம ப்ரொனன்சியேஷன் பண்ணும்போது கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஆ அப்படின்னு சொல்றோம். ஓகே, இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா குறில் வார்த்தை அப்படின்னா ஒரு மாத்திரையில முடிஞ்சிருது. அதே இது நெடில இருக்கிறோம் ஆ அப்படி இருக்கிறோம்னா அது ரெண்டு மாத்திரையா வரப்போகுது. அதே இது இக் முடிஞ்சுதா, ஷார்ட்டா முடிஞ்சிருதா, அப்ப என்னது அரை மாத்திரை, அவ்வளவுதான், ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? மொத்தம் தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாத்திரைகள் தான் வரும். ஒண்ணு அரை மாத்திரை வரும், இன்னும் ஒரு சில இடத்துல கால் மாத்திரை தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை, அடுத்து இரண்டு மாத்திரை வரும். அவ்வளவுதான், மூணு விஷயங்கள் தான் வரும். மெய் எழுத்து எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. ஒரு மாத்திரை வந்து குறில் எழுத்துக்கள்ல வரும். ஒரு மாத்திரை எதுல வரும்? குறில் எழுத்துக்கள்ல வரும். ரெண்டு மாத்திரை எது வரும்? நெடில் எழுத்துக்கள்ல ரெண்டு மாத்திரை வரும். நம்மளுடைய உயிர் எழுத்துக்கள்ல மொத்தம் இருக்கக்கூடிய பன்னெண்டு எழுத்துக்கள்ல ரெண்டா பிரிக்கலாம். குறில், இங்க நெடில் அப்படி பிரிக்கலாம். குறில் எழுத்துக்கள் மொத்தம் அஞ்சும், நெடில் எழுத்துக்கள் மொத்தம் ஏழும் இருக்கும். அது ரெண்டும் சேர்ந்ததுதான் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப மெய்யெழுத்து எத்தனை மாத்திரை அளவு? அரை மாத்திரை அளவு தான் மெய்யெழுத்து. நெக்ஸ்ட், மெய்யெழுத்துக்களுடைய வகைகள் மொத்தம் எத்தனை கேட்கிறாங்க. திருப்பி மெய்யெழுத்துக்கள் என்ன சார் வகை? மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை தெரியணும்பா? ஓகே, பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் இருக்குது. நான் நேற்று சொல்லும் போது சொன்னேன், மெய்யெழுத்துக்கள் மொத்தம் மூணு வகையா பிரிச்சிருந்தோம். மூணு, ஆறு ஆறு ஆறா பிரிச்சிருந்தோம். என்ன சார் இந்த ஆறு ஆறு ஆறு? அதாவது வன்மையாக ஒலித்தால் அந்த எழுத்துக்கு பேர் என்ன? வல்லின எழுத்துக்கள். அது இது மென்மையாக ஒலித்தால் மெல்லின எழுத்துக்கள். அது எது வன்மையாகவும் இல்லாம மென்மையாகவும் இல்லாம இடையில அந்த மாதிரி ஒலித்து இருந்தால் அதுக்கு பேர் என்ன? இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி மூணு நான்களா பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ மெய்யெழுத்துக்களுடைய வகைகள்ல மொத்தம் என்ன சொல்றோம்? மூன்று வகைகளாக, நாலுல மூன்று வகைகளாக பிரிக்கிறாங்க. ஓகே, வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகைகளா பிரிக்கிறாங்க. ஓகே, அது நான் சொன்ன வார்த்தை இங்க வந்துட்டு பாருங்க. வன்மையும் இன்றி மென்மையும் இன்றி இடைப்பட்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் பெயர் என்ன? இடையின எழுத்துக்கள். அவ்வளவுதான், சிம்பிளா முடிஞ்சது. ஓகே, வன்மையும் இல்லை மென்மையும் இல்லை, ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் நம்ம என்ன சொல்றோம்? இடையின எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, நெக்ஸ்ட் சொல்லலாமா?
அடுத்து முதல் எழுத்துக்கள். எழுத்துக்களை நம்ம ரெண்டா பிரிச்சிருந்தோம். நீங்க நேற்று படிச்சிருந்தீங்கன்னா எல்லா கொஸ்டின்ஸுக்கும் எனக்கு முன்னாடி நீங்க யோசிச்சு சொல்லலாம். நேற்று நம்ம நடத்தினதை கவனிச்சு படிச்சு புரிஞ்சிருந்தீங்கன்னா எழுத்துக்களை ரெண்டா பிரிக்கிறோம். என்ன எழுத்துக்கள்? முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு என்ன சொல்றோம்? சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா முப்பது எழுத்துக்கள். எப்படி சார் உடனே சொல்றீங்க அப்படின்னா நான் சொல்லியிருந்தேன், முதல் எழுத்துக்கள்னா பன்னெண்டு உயிர் எழுத்துக்களையும் பதினெட்டு மெய்யெழுத்துக்களையும் சேர்ந்ததுதான் என்ன சொல்றாங்க, நம்மளுடைய முதல் எழுத்துக்கள் சொல்றாங்க. அப்ப பன்னெண்டு கூட்டல் பதினெட்டுனா மொத்தம் முப்பது எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்கள் சொல்லிட்டு எத்தனை எழுத்துக்கள் சார் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. சார்பு எழுத்துக்கள் வந்து எத்தனை வகைப்படும் தான் சொல்லணும். ஓகே, அது வந்து பத்து வகைகளாக கொடுத்துருக்காங்க. சார்பு எழுத்துக்கள் மொத்தம் பத்து வகைகள் இருக்கும். அதுதான் குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், உயிர்மெய், ஆயுதம், இது எல்லாமே வந்துடும். மொத்தமா சேர்த்து ஒரு பத்து வகைகளாக என்ன சொல்றாங்க, சார்பு எழுத்துக்களை சொல்றாங்க. ஆனா நம்ம நேற்று சிக்ஸ்த் நடத்தும் போது சார்பு எழுத்துக்களை பத்தி நான் நடத்திருக்கவே மாட்டோம். அடுத்தடுத்து செவன்த் எயித்துல தான் நம்ம படிப்போம். சிக்ஸ்த்துல நடத்தும் போது பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்களை பத்தி தான் டீட்டெயிலாக படிச்சிருப்போம். சரிங்களா? அதுல வந்து என்ன மாத்திரை அளவு, வல்லினம் என்ன, இடையினம் என்ன, அந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்பு என்ன, இதெல்லாம் படிச்சிருப்போம். இனவெழுத்துக்கள் கூட படிச்சிருப்போம். ஓகே, அப்போ இப்போ முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை கேட்டிருக்காங்க? முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அடுத்து தனி நிலை என்று அழைக்கப்படக்கூடியது எது? தனி நிலை என்று அழைக்கப்படுவது எது? அப்ப தனி நிலை அப்படின்னா என்ன அப்படின்னா ஆக்சுவலா உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய்யெழுத்துக்கள் சரி மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ரெண்டையும் கூட்டினாதான் முப்பது எழுத்துக்கள் நம்ம முதல் எழுத்துக்கள் சொல்லிருக்கோம். இது அல்லாம நம்ம உயிரெழுத்துலே கடைசி ஒரு உயிரெழுத்தா சார் கடைசி ஒரு எழுத்தா படிப்போம். அதை நம்ம என்னன்னு சொன்னோம், ஒரே ஒரு எழுத்து வரும், அதுதான் என்னதுன்னா ஆயுத எழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அக் சொல்றோமா, ஆயுத எழுத்து. இது வந்து ஒரு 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 சொல்லுடைய முதல்ல வராது, சொல்லுடைய இடையில மட்டும்தான் வரும். நான் எக்ஸாம்பிள் சொல்ல சொன்னேன், என்ன சொன்னேன்? எஃகு, இன்னொன்னு ஔடதம் சொல்லலாம். ஆனா ஃபேமஸான ஒரு எக்ஸாம்பிள்னா எஃகு, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பெஸ்ட் எக்ஸாம்பிள். தமிழ்ல மொழியோடைய இடையில தான் வரும், அதுதான் எஃகுன்னு சொல்றாங்க. ஓகே, ஆயுத எழுத்து. தனிநிலை என்று அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுதம் அப்படின்னு சொல்றாங்க. ஆயுதம்னா என்னது? ஆயுத்தம், ஆயுதம் எழுத்து, ஆயுத எழுத்து சொல்றாங்க. இதுக்கு வேற என்ன சார் பெயர் இருக்கு? தனிநிலை சொல்லுவாங்க, முக்கார் புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, முக்கார் புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பெயர்கள் இருக்குது. ஓகேங்களா? ஆயுத எழுத்து ஒரே ஒரு எழுத்து தான். நெக்ஸ்ட், மொழிக்கு முதலில் வராத எழுத்து அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு சொல், மொழியும் சொல்லிக்குவாங்க, இங்க ஒரு சொல் இருக்குது, ஏதாவது ஒரு சொல் வச்சு எடுத்துக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அழைத்தல் அப்படின்னு ஒரு சொல்லு சொல்றேன், அழைத்தல். ஓகே, இப்ப இந்த எழுத்துல இந்த ஒரு சொல்லுல அதான் மொழியில எந்த எழுத்து முதல்ல வந்திருக்கு அப்படின்னா உயிரெழுத்து தான் முதல்ல வந்திருக்கு. ஓகேங்களா? இதே இது இதே மாதிரி எக்கச்சக்கமான வார்த்தைகள் இருக்குது நம்ம தமிழ் மொழியில. வருதல், போதல், என்னென்னமோ வார்த்தைகள் சொல்லலாம். ஓகே, ஆனா எல்லா வார்த்தைகளையும் உச்சரிச்சு பாருங்க, ஆப்ஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் முதல்ல வரவே வராது. பாருங்க, உயிரெழுத்து வருமா? கண்டிப்பா இப்பவே வந்துடுச்சு. பேசிக்கா ஒரு எக்ஸாம்பிள் உயிரெழுத்து வந்துடுச்சு. எஸ், ஓகே. யா வருமா? கண்டிப்பா வரும். யார் வரும். ஏன் வருமானா நிறைய வார்த்தைகள் ஏன் நம்ம பயன்படுத்துறது இல்லை. ஆனா ஞான கூட முதல் எழுத்துக்கள் வார்த்தைகள் தொடங்கலாம் தொடங்கலாம் தமிழ் தமிழ் அர்த்தத்தில் அடி தமிழ் எதுவும் தப்பு கிடையாது. ஆனால் மெய்யெழுத்துல முதல் எழுத்தாக இருக்கக்கூடாது, மொழியில் முதல்ல வரக்கூடாது. எதுல? மெய்யெழுத்துக்கள்ல. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இச்சு, இப்படிலாம் சொல்லிட்டு எங்கேயாவது ஒரு வார்த்தை ஸ்டார்ட் ஆகி பார்த்துருக்கீங்களா? ஸ்டார்ட்டே ஆகாது. ஓகே, இதுதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மொழியுடைய முதல்ல வராத எழுத்துக்களாக நம்ம என்ன சொல்றோம்னா மெய் எழுத்துக்களை தான் நம்ம சொல்றோம். சரிங்களா? பேசிக் சின்ன ஒரு எக்ஸாம்பிள். நெக்ஸ்ட் மொழி, சரி மொழி வராது. கமுகு இலையின் பெயர் என்ன? கமுகு இலையோட பெயர் நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா ஆக்சுவலாக செய்யுள் தான் நடத்திட்டு பண்ணிக்கிறேன், கொஸ்டின் கிளாஸாக இருக்குது. செய்யுள் நம்ம என்னோட ஒரு டேபிள் மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். டேபிள் அதாவது ஒவ்வொரு தாவரத்தோடைய இலைக்கு நம்ம ஒவ்வொரு பேரை வந்து சொல்லியிருப்போம். ஞாபகம் இருக்கா? ஒவ்வொரு தாவரத்தோட இலைக்கு ஒவ்வொரு, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூந்தல் எதுக்காக சொல்லியிருப்போம்னா கமுகு தான் ஆன்சரு. கூந்தல், கமுகு, கமுகுனா என்ன சொல்லணும்னா வெற்றிலை சொல்லியிருந்தா அதோடைய கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, கமுகு கூந்தல் சொல்லுவாங்க. தாள் என்ன சொல்லுவாங்க? நெல்லுக்கு தாள் சொல்லுவாங்க. கரும்புக்கு என்ன சார் சொல்லுவாங்க? கரும்புக்கு கரும்புக்கு தோகைன்னு சொல்லுவாங்க. கரும்புக்கு என்ன சொல்றாங்க? தோகை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப கரும்பை தோகை சொல்றாங்க, நெல் தாள் சொல்லுவாங்க. வேற என்ன? அகத்தி, அப்புறம் முருங்கை, பசலை, இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த இலையை வந்து கீரை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ ஒவ்வொருடைய இலையையும் என்னென்ன பெயர் சொல்லிட்டு நம்ம படிச்சிட்டோம் ஆல்ரெடி. செய்யுள் பகுதியில் எடுத்து பாருங்க, செய்யுள் பகுதியில் நம்ம படிச்சிட்டோம். ஒவ்வொரு தாவரத்தோடைய இலையுடைய பெயர் என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அதுதான் பார்த்தீங்கன்னா கமுகுக்கு என்ன இலை பெயர் அப்படின்னா கூந்தல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அடுத்து என்னன்னு பார்க்கலாமா? ஐ என்னும் எழுத்தின் இன எழுத்து என்ன? இன எழுத்து அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா அந்த ரெண்டு எழுத்தும் அப்படியே ஒட்டினாப்புல வரும். ஓகேங்களா? பக்கத்துல பக்கத்துல இந்த எழுத்து வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த எழுத்து தான் வரும். அந்த மாதிரி சொல்லக்கூடிய எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு வார்த்தையில பார்த்தீங்கன்னா இங் க, இந்த ரெண்டு எழுத்துக்களும், அந்த ஞ க, இந்த ரெண்டு எழுத்துக்களும் இனவெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சேர்ந்துதான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, தங்கம் அப்படி சொல்றோமா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஞ்சி ச, இந்த எழுத்துக்கள் சேர்ந்தா வரும். என்ன சொல்லலாம்? மஞ்சள் சொல்லலாமா? அப்ப இந்த ரெண்டு எழுத்து இனவெழுத்து, இந்த ரெண்டு எழுத்து இந்த ரெண்டு எழுத்து இனவெழுத்து. அதே மாதிரி இங்க ஐ என்கிற எழுத்துக்கு இனவெழுத்து என்ன? இ. அதுதான் ஆக்சுவலா ஐ என்கிற எழுத்துக்கு இனவெழுத்து. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா? இனவெழுத்துலாம் புரிஞ்சிருச்சு. அடுத்து மயங்கொலி எழுத்துக்கள் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி சிம்பிளா கேட்டா மறந்தும் போகும், ஒரு சில டைம் ஞாபகம் கஷ்டமா இருக்கும். இப்போ மயங்கொலி அப்படின்னா நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா ஒரே மாதிரியான உச்சரிப்புகள் வரக்கூடிய எழுத்துக்களை தான், உச்சரிப்பு சிறிது ஒரே மாதிரி உச்சரிப்பு கிடையாது, உச்சரிப்புல சிறிது வேறுபாடு இருக்கக்கூடிய எழுத்துக்களை தான் நம்ம மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லா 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 அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அந்த வார்த்தை உச்சரிக்கும் போது அந்த நாவை வந்து மேல் அன்னத்துல, அப்புறம் வந்து நடு அன்னத்துல, அப்புறம் வந்து அந்த நாவை வந்து என்ன செய்யணும்னா வருடி விடணும். ஓகே, நம்ம நேற்றே வந்து நம்ம எல்லா ப்ரொனன்சியேஷன் அதையும் படிச்சிருந்தோம். அப்போ மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னா எட்டு எழுத்துக்கள் இருக்குது. இந்த ல ல ல, அப்புறம் ர ர, இந்த மாதிரி மொத்தம் எட்டு எழுத்துக்களாக காணப்படுகிறது மயங்கொலி எழுத்துக்கள். அடுத்து கீழ்காண்பவற்றில் இனவெழுத்துக்களில் ஒன்று என்ன? கீழ்காண்பவற்றில் இனவெழுத்துக்களில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த ல வராது, இம் ஈ வராது, இச்சி இச்சி இக்கெல்லாம் வராது, இரு இன்னு வரும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நன்றி, நன்றி. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரு இன்ன வச்சுன்னா என்னது இனவெழுத்து, அந்த ரெண்டும் சேமாக தான் வரும், இந்த பக்கத்து பக்கத்து இடங்கள்ல வரும். அதுதான் என்ன சொன்னா இனவெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்து சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படிங்கிறாங்க. சுட்டெழுத்துக்கள் அப்படின்னாலே ஒரு விஷயத்தை சுட்டி காமிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்துக்கள். அது, இது சொல்றோமா? ஓகே, எதுதான் கிடையாது. எதுங்கிறது வந்து கேள்வி வரக்கூடிய எழுத்துக்கள். நேற்று நம்ம எதுன்னு சொன்னா கூட தப்பு தான், அது எது கிடையாது. அப்போ சுட்டெழுத்துக்கள் மொத்தம் மூன்று, அ இ உ, இந்த மூன்று எழுத்துக்கள் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் மூன்று எழுத்துக்கள் உள்ளன. அடுத்து புறச்சுட்டு. புறச்சுட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புறத்தை பத்தி பேசக்கூடியது, வெளியே இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி பேசக்கூடியது. இப்போ புறத்தை பத்தி பேசக்கூடியது என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன். அதுதான் நம்ம என்ன புறத்தை பத்தி பேசுறோம். அகச்சுட்டு அப்படின்னா அகத்தை பத்தி பேசக்கூடியது. இவன், இவை, இம்மலை, இதெல்லாம் வந்து அகச்சுட்டாக அப்படின்னா புறச்சுட்டு அவன் அப்படின்னு எடுத்துக்காட்டு. அடுத்து அருகில் இருப்பவனவற்றை சுட்டி காட்டுவது என்ன சொல்லுவோம்? அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். அருகில் இருக்க வேண்டிய விஷயங்களை சுட்டி காமிச்சா அது அண்மை சுட்டு. தொலைவில் இருக்கக்கூடிய விஷயங்களை சுட்டி காமிச்சா அது பேர் என்ன? சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அருகில் இருப்பவனை சுட்டி காமிச்சால் அண்மை சுட்டு, தொலைவில் இருக்க வச்சு சுட்டி காமிச்சால் அதன் பெயர் சேய்மை சுட்டு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, அடுத்து தவறான இணையை கண்டறி. தவறான இணையை கண்டறியும். அப்போ அகச்சுட்டுனா இவன் சொல்றோம், அண்மை சுட்டு அப்படின்னா அவை சொல்றோம், புறச்சுட்டு அப்படின்னா அவ்வானம் சொல்றோம், சுட்டு திரிபு அப்படின்னா இந்த சொல்றோம். இது எது தவறானவற்றை தேர்ந்தெடு. அப்போ அண்மை சுட்டு அப்படின்னா பக்கத்துல இருக்க வேண்டிய சுட்டி காமிக்கணும். அப்போ என்ன சொல்லணும்? அவை அப்படின்னு சொன்னா அது என்னது? தொலைவான இருக்கக்கூடியது. இவை, இப்படிதான் வந்து ஆக்சுவலா அண்மை சுட்டு சொல்லணும். அப்ப தவறான இணை அப்படின்னா இதுதான். அகச்சுட்டுனா இவன் தான், புறச்சுட்டுனா அவ்வானம் தான், சுட்டு திரிபுனா இந்த தான். அப்போ அண்மை சுட்டு அப்படின்னா அவை அப்படின்னு நம்ம சொல்றோம். நெக்ஸ்ட், இப்ப வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனையா சொல்லப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ, யா இந்த மாதிரி எழுத்துக்கள் தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வினா எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த வினா எழுத்துக்களை பயன்படுத்தி நம்ம ஒரு வார்த்தைகள், ஒரு சில வார்த்தைகள் எக்ஸாம்பிள் இதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ வினா எழுத்துக்கள் மொத்தமாக ஐந்து வினா எழுத்துக்களை நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அந்த ஏ, யா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த முடிவில் வரக்கூடியது ஆ, நம்ம சொல்ல நேற்றுமே தெரியுமோ, தெரியுமா, இந்த மாதிரிலாம் கேட்டிருந்தோம்ல, பேசலாமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் தானா, இந்த மாதிரி ஆள முடியக்கூடிய வார்த்தைகள், எது, யாருக்கு, எங்கு, இது ஏ யாரு, இந்த மாதிரி ஐந்து எழுத்துக்கள் வினா எழுத்துக்களாக கருத முடியும். அப்போ மயங்குறி எழுத்துக்கள் மொத்தம் எட்டு இருக்குது, சுட்டெழுத்துக்கள் மொத்தம் மூணு இருக்குது, வினா எழுத்துக்கள் மொத்தம் அஞ்சு இருக்குது. ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்தி கூறுவதற்காக நான் நேற்றே சொல்லியிருந்தேன், ஒரு சொல்ல மிகுதிப்படுத்தி கூறணும்னா என்ன சொல்றதுன்னா அதை சொல்லுவாங்கன்னா உரிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. வினையை குறிக்கக்கூடியது வினை சொல், பெயரை குறித்தால் பெயர் சொல், இடையில இருக்கக்கூடிய ஒரு சில விஷயத்தை குறித்தால் இடைச்சொல். உரிச்சொல் அப்படின்னா ஒரு சொல்லை மிகுதிப்படுத்தி கூறுவாங்க, அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா உரிச்சொல், உரிச்சொற்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒரு நகரம் சொன்னா அது சாதாரண ஒரு பெயர் சொல். ஓகே, அதே நகரத்தை சிறப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி பெரிய நகரம், நான் இதுக்கு வந்து குடியாத்தத்தை எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். ஏன்னா அப்ப நகரம் மாநகரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோமா, அதுதான் இங்க. ஓகே, அப்போ வந்து உரிச்சொல் அப்படின்னா அந்த மா, அப்புறம் வந்து சாத, தவ, உரு, நனி, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வரும்பொழுது நம்ம என்ன சொல்லலாம், அந்த வார்த்தைகள் வந்து இலக்கண குறிப்பில் உரி சொற்றொடர் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுவாங்க. பெயர் சொல்லின் வகைகள், அதாவது பெயர் சொல் மொத்தம் எத்தனை வகைப்படும்? இப்போ நம்ம சொன்னதுதான் ஆறு, அதாவது சார் இப்போ சொன்னது சினை பெயர், குணப்பெயர், காலப்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு வகைகளாக பெயர் சொல்லி, அதாவது அது குறிக்கக்கூடிய பொருளை பொறுத்து. ஓகே, ஊரு பெயரை சொன்னா அது பேர் இடப்பெயர். ஓகே, அதாவது காலத்தை நொடி வினாடி இப்படிதான் சொல்லியிருந்தா அது பேர் காலப்பெயர் அப்படின்னு சொல்லி ஆறு வகைகளாக பிரிக்க முடியுது. அடுத்து இது ரொம்ப முக்கியமானதப்போ இதெல்லாம் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. முன்னோர்கள் காரணம் கருதாமல், இதுதான் கீவேர்டு. காரணமே இல்லாம ஒரு பேரை வச்சிருப்பாங்க பாருங்க, அதுக்கு என்ன பெயரு அப்படின்னு சொல்றாங்க, இடுகுறி பெயர்கள். நான் நேற்றே சொல்லி கொடுத்திருந்தேன், எக்ஸாம்பிளோட சொன்னோம். காரண பெயர் அப்படின்னா சேருக்கு நாலு கால் இருக்கிறதுனால நாற்காலி அப்படின்னு சொல்றோம். ஓகே, பறவைகள் மேல வானத்துல பறக்கிறதுனால அதுக்கு பேரு பறவை அப்படின்னு சொல்றாங்க. காரணமே இல்லாம காத்து பேரை வச்சிருப்பாங்க. காற்று, மரம், சும்மா வச்சிருவாங்க. மண், இதெல்லாம் சும்மா பேரை வச்சுக்கணும் இருக்கிறதுக்காக வைக்கிறது. இது பேர் தான் என்ன சொல்லுவாங்க, இடுகுறி பெயர். அதே இடுகுறி பெயர் ரெண்டு வகை இருக்கும், இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இடுகுறி பொது பெயர்னா மண், இடுகுறி இடுகுறி பொது பெயர் சிறப்பு பெயர் அப்படின்னா என்ன, அந்த மண்ணிலேயே சிறப்பு, அதாவது ஒரு சில விஷயத்தோட இருக்கும் பாருங்க, கார இந்த விஷயத்தோட, அதுக்கு இடுகுறி இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். காரண பொது பெயர் என்ன எக்ஸாம்பிள் பார்த்திருந்தோம், பறவை பார்த்திருந்தோம். காரண சிறப்பு பெயருக்கு மரத்தை கொத்தி கொத்தி இருக்கிறதுனால அது பேர் என்ன, மரங்கொத்தி பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மரம் கொத்துறதுனால மரங்கொத்தி பறவை காரண சிறப்பு பெயர். அடுத்து பார்க்கலாமா, இடுகுறி பெயர் முடிஞ்சது. அடுத்து இடுகுறி பெயர்களின் வகைகள் எத்தனை? ரெண்டே ரெண்டு தான் சொல்றது, இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். நம்ம இதை நடத்திட்டோம். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் அதுக்குரிய இலக்கத்தை நம்ம சொல்லிட்டோம். ஓகே, முப்பது கொஸ்டின் இலக்கணத்துல டிஸ்கிரைப் பண்ணியிருக்கோம். துணை பாடத்திலே நம்ம சொல்லியிருப்போம். துணை பாடத்தில் ஆக்சுவல் வேலு நாச்சியார், அப்புறம் வந்து எர்னஸ்ட் ஹெமிங்வே அவர் எழுதிய அந்த கிழவனும் கடலும் அந்த நூலை பற்றி இருந்தோம். லாஸ்டா ராமகிருஷ்ணன் எழுதிய நூல் அந்த கால் முளைத்த கதைகள், இதெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்கணும். துணைப்பாடம் எளிமையாக தான் இருக்குது. இதே மாதிரி எளிமையாக இருக்காது. செவன்த் எயித்து போகும்போது டிஃபிகல்ட்டி லெவல் அதிகமாகும். நைன்த்து டென்த்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிறைய படிக்க வேண்டிய, நிறைய ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம நிறைய கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டினியூஸாக நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. அடுத்தடுத்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
கொஸ்டின்ஸ் எப்படி இருந்தது? இன்னும் நீ ஒரு சில பேர் எதிர்பார்க்கறது, சார் இன்னும் கொஸ்டின் ஹார்டாக வைங்க, நிறைய ஸ்டேட்மெண்ட் வைங்க. ஓகே ஓகே அடுத்து அடுத்து இப்போ செவன்த்து போக போகிறோம். இன்னும் அடுத்து நம்ம கிளாஸ் வந்து செவன்த்தில் நம்ம பார்க்கும்போது செவன்த்து செய்யுள் படிக்கும்போது நிறைய வரும். செவன்த் செய்யுள் படிக்கும்போது நம்ம வந்து ஹார்டான கொஸ்டின்ஸ் தான் நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? அதன் அடிப்படையில் நம்ம வந்து ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக நம்ம மூவ் பண்ணிட்டே போவோம். கண்டினியூஸாக உங்களுடைய வாட்ச் அது மட்டும் தான் இருக்கணும். ஓகே, நீங்கள் கண்டினியூஸாக நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. தனியாக பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிடுறோம், group four two thousand twenty three சொல்லிட்டு அதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? Thank you.